ஓ முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகணே சண்முகனே ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க ஸ்வாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினம் நேரமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமா கடவுளோட அனுகிரகத்தாலும் ஆசீர்வாதத்தாலும் நிறைந்த சந்தோஷத்தோட இருப்பீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலும் கூடுதல் விசேஷமா இருக்கும் அப்படின்னு வந்து ரொம்ப ஆர்வத்தோட பதிவு வந்து கேட்க வந்திருப்பீங்க. உண்மையிலே உங்களை வியக்க வைக்கும் அளவுக்கு வந்து இன்றைய பதிவு வந்து அமைஞ்சிருக்கு. அதோட நாளை விநாயகர் சதுர்த்தி, ரொம்ப அவசியமா படிக்க வேண்டிய ஒரு 3 திருப்புகழை பத்தி நான் சொல்ல போறேன். அதையும் நம்ம இந்த பதிவுல வந்து பார்க்க போறோம். அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டு வந்துருங்க. உங்களோட அன்பான ஆதரவை எப்போதும் இந்த எல்லாம் சாய் செயல் சேனலுக்கும் மாரிமாவுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். வருடத்துல ஒரு நாள் ஏழையா இருந்தாலும் சரி, பணக்காரனா இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் சமமான தெய்வம், எல்லோரும் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு தெய்வம் அப்படின்னா விநாயக எம்பெருமான் தான். அப்பேற்பட்ட விநாயக பெருமாள் பிறந்த நாளாக நம்ம விநாயகர் சதுர்த்தி வந்து வழிபாடு செய்துட்டு இருக்கோம் இல்லையா? அவர் அவதரித்து இந்த நன்னாளில் நாம அவருக்காக வேண்டி கட்டாயமா எல்லோருமே வந்து களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் பெருமானை அழகாக நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி கொழுக்கட்டை, மோதகம், சுண்டல் இது எல்லாமே செய்து நிறைவா அழகாக ஒரு வாழையில போட்டு இதெல்லாம் பரிமாறி அவருக்கு வந்து அன்னைக்கு திருப்தியா எந்த வீட்டுக்கு போனாலும் வந்து கொழுக்கட்டை வாசனையும் சுண்டல் வாசனையும் வரும். அந்த அளவுக்கு ரொம்ப மனசுக்கு நிறைவா சந்தோஷமா ஒரு தெய்வத்தை வழிபாடு செய்யறோம் அப்படின்னா விநாயகர் பெருமானை சொல்லாம இருக்கவே முடியாது. அப்படி இருக்கும்போது விநாயகர் பெருமானுக்கு அவருக்கு நிறைய பட்சணங்கள் பிரசாதங்கள்லாம் வைத்தா ரொம்பவே அவருக்கு பிடிக்கும் தான். ஆனா அவருடைய அருளை இன்னும் முழுமையா பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான ஒரு திருப்புகழ் அப்படின்னா கைத்தலை நிறைக்கனி. அது நிச்சயமா குழந்தைங்கள் எல்லோருமே வந்து ராகத்தோட பாடி அந்த பிரசாதங்கள்லாம் நெய்வேத்தியங்கள்லாம் அவருக்கு வந்து சமர்ப்பணம் பண்ணுங்க. ரொம்ப மனமகிழ்ந்து உங்களுக்கான அருளை வந்து அவர் வாரி வழங்குவார். இதை விட இன்னும் ஒன்று சொல்றேன், அவருக்கு நிறைய பிரசாதங்கள் பட்சணங்கள்லாம் பிடிக்கும் தான். அதே சமயம் எல்லோராலையுமே நிறைய பட்சணங்கள்லாம் வந்து அவர் வைத்து நம்ம வழிபாடு செய்ய முடியாதுல்ல. ஆனால் நீங்கள் வெறும் ஒரு டம்ளர் பால் மட்டும் கூட அவருக்கு நைவேத்தியமாக வச்சுட்டு இந்த ஒரு திருப்புகழ் பாராயணம் செய்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள எல்லா வகையான பிரசாதங்களுமே அவருக்கு நெய்வேத்தியம் செய்ததற்கு சமம். அப்பேற்பட்ட ஒரு திருப்புகழா பக்கரை விசித்திரமணி. இந்த திருப்புகழை நாம வந்து ஆல்ரெடி நம்ம தினம் ஒரு திருப்புகழை படிச்சு நல்லாவே நமக்கு வந்து தெரிஞ்ச ஒரு திருப்புகழ். அதனால இந்த திருப்புகழும் மறவாமல் நாளை நீங்க வந்து பாராயணம் செய்யுங்க. இன்னும் ஒரு திருப்புகழ் மூன்றாவதா, இது வந்து விநாயகர் பெருமானுடைய அருளை நமக்கு இன்னும் முழுமையா பெற்றுத்தரக்கூடிய ஒரு திருப்புகழ் அப்படின்னா உண்பத் திருமேனி. இந்த திருப்புகழை நீங்க 21 முறை பாராயணம் செய்யுங்க. காலை செய்தாலும் சரி, மாலை செய்தாலும் சரி, ஒரு 108 முறை பாராயணம் செய்தாலும் சரி. ஏன்னா இப்போ எல்லோராலையுமே வந்து வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சில காரணங்கள் இருக்கும். வீட்டு தூரமா இருப்பாங்க, இல்லை உங்க தெரிஞ்சவங்க உறவினர்கள் யாராவது இறந்துருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம வழிபாட்டு முறை செய்ய முடியாது இல்லையா? உங்களுடைய மனக்குறையை தீர்க்கவே ஏதாவது ஒரு இடத்துல அழகாக அமர்ந்து இந்த ஒரே ஒரு திருப்புகழை மட்டும் மனமுருக விநாயகர் பெருமானை நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து திருப்புகழ் பாராயணம் செய்து பாருங்க.
நீங்கள் கேட்டதை கேட்ட வண்ணமே விநாயகர் பெருமான் கொடுப்பார். அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு திருப்புகழ். கட்டாயமாக இந்த 3 திருப்புகழ் எல்லோரும் பாராயணம் செய்யுங்க. விநாயகர் சதுர்த்தியை நல்லபடியாக கொண்டாடி விநாயகர் பெருமானுடைய அருள் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வந்து விநாயகர் பெருமான்கிட்ட ஸ்பெஷலாக வேண்டிக்கிறேன். சரிங்களா? முருகப்பெருமானோட அற்புத அதிசயங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்றைக்கு விநாயகர் பெருமான் நிகழ்த்திய அற்புத அதிசயம் வீடியோ பதிவாக கொடுத்திருந்தேன். செல்வ விநாயகர் கோவிலில் நடந்த பூஜை முறையை பற்றி எல்லாரும் வீடியோ பதிவு பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க தயவு செய்து வீடியோ பதிவு பாருங்கள். ஏன்னா பார்த்தவங்க எல்லோருமே தனிப்பட்ட முறையில் அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான ஒரு பதிவாக இருந்தது. நாங்களே அந்த திருக்கோவிலுக்கு வந்த மாதிரி அந்த யாகத்தில் கலந்துக்கிட்ட மாதிரி ஒரு உணர்வு இருந்ததுன்னு கண் கலங்க எல்லோருமே என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. அதனால ரொம்ப அற்புதம் வாய்ந்த அந்த பூஜை முறையை ஒரு வீடியோ பதிவாக கொடுத்துருக்குறேன். நேற்றைய பதிவில் கொடுத்துருக்கேன். வேணா இந்த பதிவோடு நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் வேணால் கொடுக்குறேன். கட்டாயமாக எல்லோருமே போய் பாருங்கள். சரிங்களா? அன்று நேற்றைய பதிவிலே வந்து நான் இன்னும் ஒரு பெரிய தகவல் வந்து ஒன்று சொல்லவே இல்லை. ஏன்னா பதிவு வந்து நேற்றுக்கே 20 நிமிஷம் கிட்ட வந்துருச்சா, அதனால வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு அற்புதமாக இருந்தது. அதனால வந்து அதை சொல்ல முடியாதுன்னு சொல்லி ஸ்டாப் பண்ணிட்டேன். அதையுமே வந்து இந்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நாம் ஒரு நல்ல செயலை ஒன்று செய்கிறோம், நல்லதை நினைக்கிறோம், நம்மளுடைய எண்ணமும் நோக்கமும் வந்து நல்லதை நோக்கி நோக்கி இறைவனின் திருவடியை சேர அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா நம்ம செய்ய செய்ய இந்த பிரபஞ்சமானது நமக்கு அந்த முழு ஆற்றலையும் சக்தியுமே கொடுத்து நாம் எதை தேடுறோமோ அதை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து கொடுக்கும். முருக வழிபாட்டின் மூலமாக நாம் எந்த பக்கம் திரும்பினாலுமே வேலாகவும் சேவலாகவும் மயிலாகவுமே வந்து காட்சி கொடுத்து முருகப்பெருமான் நீ ஏன் கவலைப்படுற, நான் உன் கூட துணையாக இருக்கேன் அப்படின்னு வந்து எல்லா ரூபத்திலையும் வந்து நமக்கு அற்புதங்கள் நிகழ்த்திட்டு இருக்கார். சரி, இப்போ பிள்ளையாரை நம்ம வந்து கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப அதிகமாக வந்து அவருடைய திருப்புகழாக வந்துக்கிட்டு இருக்கு, அவருடைய பூஜை முறையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன் இன்று செவ்வாய்க்கிழமை தோரண கணபதி வழிபாட்டு முறையை வந்து இன்று நிறைய பேர் வந்து ஆரம்பிக்கிறாங்க. அப்போது நம்மளுடைய எண்ணங்கள் விநாயகர் பெருமானை சுற்றி சுற்றி வர்றதுனால இப்போ என்னன்னே தெரியல, எந்த பக்கம் திரும்பினாலும் எனக்கு பிள்ளையாராக தெரிகிறாரு. எனக்கு மட்டும்தான் அப்படி இருக்கா, இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கா அப்படின்னு வேணால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
தீராத கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய தோரண கணபதி வழிபாட்டு முறை. இப்போ ஒரு சிலருக்கு வந்து தோரண கணபதினா எப்படிங்க கண்டுபிடிக்கிறது, எங்கள் வீட்டில் ஆல்ரெடி நிறைய விநாயகர் சிலை ஃபோட்டோலாம் இருக்குங்க, அதை வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. முடிஞ்ச வரைக்கும் தோரண கணபதி என்றால் அவருடைய தந்தம் வந்து அவர் கையில் வச்சுருப்பாருங்க. அதுதான் இதோடைய சிறப்பே. நம்முடைய ருணம் என்னக்கூடிய கடன்களையெல்லாம் தீர்க்கக்கூடிய கணபதியாக தான் இங்கே தோரண கணபதி விளங்குறாரு. இப்போது இந்த விநாயகர் சிலையோடைய அவருடைய வலது கையில் பாருங்கள், தந்தம் வந்து வச்சிருக்காரா, இதுதான் தோரண கணபதி. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி நமக்கு வந்து சின்னதாக விநாயகர் சிலையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோட்டோ முடிஞ்ச வரைக்கும் ஒரு 100 ரூபா தாங்க ஆகும், அதுக்குள்ளே தான் ஆகும். ஒரு ஃபோட்டோ வந்து லேமினேஷன் பண்ணி வீட்டில் வைத்து நாங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய், சனி, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாட்களில் தான் இந்த பூஜை முறையானது செய்யணும். 3 அகல் விளக்கை ஏற்றி வைத்து 5 வகையான பழங்கள் வைத்து வழிபாடு செய்யணும். வேறு ஏதேனும் பிரசாதங்கள் வேணாலும் வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்யலாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, இன்றைக்கி நல்ல நாளாக இருக்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை வைத்து இல்லை ஒரு மஞ்சளை பிடிச்சி வச்சுக்கூட நீங்கள் பூஜை ஆரம்பிச்சிருங்க. ஆனால் அடுத்த வார பூஜைக்குள்ளே இந்த மாதிரி ஒரு சின்ன சிலையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோட்டோவோ வாங்கி வைத்து வழிபாடு செய்கிறது இன்னும் கூடுதல் சிறப்பு.
அது மட்டுமா, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியும் கூட. அதனாலே என்னமோ தெரியல, எந்த பக்கம் திரும்பினாலும் விநாயகர் பெருமானா வந்து காட்சி கொடுத்து ஒரு அவர் பார்க்கும்போது ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ள வந்துடுதுங்க. உண்மையாவே அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு கடவுள் அப்படின்னாலும் விநாயகர் பெருமானை சொல்லலாம். இப்போ ருத்ராட்சத்தை பற்றியும் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? ஒருமுக ருத்ராட்சம், இருமுக ருத்ராட்சம் அப்படின்னு ஈசனை பற்றி நம்ம பேச ஆரம்பிச்சதும், திருவாசகம் எல்லாம் எழுத ஆரம்பிச்சதும் நமக்கு வந்து ஈசனுடைய அனுகிரகம் நமக்கு நிறைய கிடைக்கிறத நம்ம கண் கூட உணர முடிஞ்சுது. எல்லாமே ரொம்ப அற்புதமாக போய்கிட்டு இருக்கும்போது இப்போ நேற்றுக்கு நான் அந்த கோவிலுக்கு போகிறேன். அங்கே போனால் ருத்ராட்ச மரமே இருக்குங்க. நேற்றைய பதிவில் வந்து நான் அந்த மரம் காமிச்சு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா, இது என்ன மரம் கெஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் நமக்கு யாருக்குமே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து அதிகமான ஒரு புழக்கத்தில் வந்து ருத்ராட்ச மரம் வந்து நம்ம பார்த்ததே கிடையாது இல்லையா? அங்கே வந்து தினேஷ் ஐயர் வந்து சொல்கிறாரு, அம்மா இதுதாம்மா ருத்ராட்ச மரம். அவரே கூட்டிகிட்டு போய் எனக்கு காமிக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியமாச்சு. ஏன்னா நம்மளாம் இதெல்லாம் கண்ணில் பார்க்க முடியுமா பக்கத்தில் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் அவர் கிட்ட கூட்டிகிட்டு போய் இதுதாம்மா ருத்ராட்ச மரம், அதுவா தானாக முளைச்சி வேற வந்துதான். அதில் என்ன ஒரு சிறப்புன்னு பாருங்க. விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி அரச மரம் இருக்கு. அதே போல ஈசனுடைய சன்னதிக்கு எதிர்த்தா மாதிரி அந்த ருத்ராட்ச மரம் வந்திருக்குங்க. எந்த அளவுக்கு ஒரு ஆகர்ஷணம் நிறைந்த ஒரு கோவிலா இருக்குல்ல, அப்படி ஒரு வைப்ரேஷன். கட்டாயமா ஒரு முறை அந்த திருக்கோயிலுக்கு எல்லாரும் போயிட்டு வாங்க. சரிங்க, ரொம்ப ஆசையா போச்சு. அப்போ நான் ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா நாங்கள் எல்லாம் இப்போ திருவாசகம் எழுதிட்டு இருக்கோம், ருத்ராட்சத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன், இப்போ இந்த நேரத்துல ருத்ராட்ச மரமே கண்ணில் பார்க்கறதுக்கான பாக்கியம் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு. அப்போ ஐயா ஒரு வார்த்தை சொன்னார், என்ன தெரியுமா, அம்மா இந்த ருத்ராட்ச மரத்துல காய்க்கக்கூடிய முதல் காய் உனக்காக நான் கொடுக்குறேம்மா அப்படின்னாரு. என்ன ஒரு பாக்கியம், ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு. ஓம் நம சிவாய அப்படின்னு நாம ஒரு விஷயம் மற்றவங்களுக்காக பேசுறோம், எடுத்து சொல்றோம் இல்லையா, அதனுடைய பலனாதான் ஈசன் அவர் ரூபத்துல அந்த வாய் வார்த்தையை அவர் எனக்கு சொன்னாருன்னு நினைக்கிறேன். ஐயா நீங்க சொன்னதே எனக்கு பெரிய பாக்கியமா இருக்கு, ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அந்த மரம் வந்து நான் தொட்டு வணங்கும் போதே எனக்கு அந்த அந்த பலன் வந்து என்னால் உணர முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ஈசனை நம்ம வந்து நாடி போக போக அவரோட அருள் நமக்கு எந்த அளவுக்கு கிடைக்குது அப்படின்றது வந்து பரிபூர்ணமாக நான் உணர்ந்தேன். அது மட்டும் இல்லைங்க, நான் என்னோட கழுத்தில் போட்டிருந்தேன் இல்லையா இந்த ருத்ராட்சம் வந்து உடனே கழட்டி கொடுத்தேன். கொண்டு போய் ஈசனுடைய கழுத்தில் பார்வதி அம்மாவோட மடியில வச்சு கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப பெரிய பாக்கியமா இருந்தது. ஏன்னா இருமுக ருத்ராட்சம் என்பது சிவனும் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்தது தான் இருமுக ருத்ராட்சம் என்பது. அதே சமயம் இதெல்லாம் வந்து எதிர்பாராம நடந்த ஒரு நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு ஒரு அற்புதமும் நடந்தது. நாங்கள் வந்து ஐயா எனக்கு இந்த திருக்கோவிலுக்கு வர வச்சு இவ்வளோ அற்புதங்கள் நிகழ்த்திட்டீங்க, நான் கேட்கறது எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே ஐயா, உங்ககிட்ட இருந்து எனக்கு ஏதாவது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் மடியில வந்து நாகலிங்க பூ வச்சிருந்தாங்க. ஒரு கணம் தான் நினைச்சேன், ஐயா நீங்க எதுவும் எனக்கு தரமாட்டீங்களா அப்படின்னு. அவர் வந்து சட்டுன்னு என்ன பண்ணாரு, எடுத்து என் கையில கொடுத்துட்டார். எனக்கு அப்படியே அப்படியே முழிக்கிறேன் நான், என்னங்க ஐயா அப்படின்னா. ஏன்னா அப்புறம் அவர் சொல்றாரு, அம்மா இங்கே நம்ம கோவில் தோட்டத்துல வந்து விளைஞ்ச பூ நாகலிங்க பூ, இது உங்களுக்காக அப்படின்னு சொல்லி அவர் எடுத்து கையில கொடுத்தார். நினைச்ச அடுத்த கணமே என் கைக்கு வந்தது. அப்பதான் எனக்கு புரிஞ்சது, செல்வ விநாயகரும் வாரி கொடுத்துக்கிட்டு இருக்காரு, இங்க இருக்கக்கூடிய ஈஸ்வர பெருமானும் வந்து நினைச்ச ஒரு கணமே வந்து நமக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னும் போது எவ்வளோ ஒரு பாக்கியம் செய்திருக்கணும் அப்படின்ற மாதிரி ரொம்ப நிறைவாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்கிறேன், வாய்ப்பு இருக்கிற அன்பர்கள் கட்டாயமாக இந்த திருக்கோயிலுக்கு போய் வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்றத விட இதெல்லாம் போய் பார்க்கறதே பெரிய பாக்கியம் தான். சென்னையில் இருக்கிறவங்க கட்டாயமாக ஒரு முறை போய் பார்த்துட்டு வாங்க, சரிங்களா? சரி, விநாயகர் பெருமானோட அருளை பார்த்தாச்சு, ஈசனுடைய அருளை பார்த்தாச்சு. சரி, முருகப்பெருமானோட அருள் கட்டாயமாக வேணும்ல நமக்கு. எல்லோருமே மனமுருக முருகப்பெருமானை வேண்டிக்கோங்க. உங்களோட வேண்டுதலை சொல்லி முருகப்பெருமானிடம் வேண்டிக்கோங்க. அப்புறம் உங்களுக்கு அவர் எந்த அளவுக்கு அருள் புரிகிறாரு அப்படின்றத கண்கூட பார்க்க போறீங்க.
முருகா முத்துக்குமரா செந்தில் மாமருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஐயா, உன்னையே நம்பி இருக்கிற எங்களுக்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் வேண்டிய வரத்தை நீங்கள் தந்தருள வேண்டும் ஐயா. முருகா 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 முத்துக்குமரா செந்தில் மா முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
என்னங்க, முருகப்பெருமான் ஆசீர்வாதம் கொடுத்துட்டாரா? இதுக்கப்புறமா எனக்கு இது வேணும் அது வேணும்லாம் கேட்கக்கூடாது. கேட்டீங்க, அவர் ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, சரியா? எல்லாமே நடக்கக்கூடிய அந்த கால நேரம் வரும்போது நிச்சயமாக நடக்கும், சரிங்களா? சரி, இப்போ நாம் வந்து வேலும் மயிலும் துணை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, வேலுக்கும் மயிலுக்கும் வந்து ரொம்ப ஒரு ஒற்றுமை முருகப்பெருமான் மீது. ஏன்னா குன்றுதோறும் குமரன் குடிக்கொண்டிருப்பார் அப்படின்றாங்க. முருகப்பெருமான் இருக்கிற இடத்துல வேலும் உண்டு மயிலும் உண்டு இல்லையா? அந்த மயிலும் வேலும் எந்த அளவுக்கு அழகாக காட்சி கொடுக்குறாங்க அப்படின்னு நீங்க கண் கூட பாருங்க. ஒரு சுமதி சகோதரியோட வீட்டில் வேலுக்கு வந்து பொட்டு வைத்திருக்கிறாங்க. அப்படியே சாட்சாத் மயில் போலவே இருக்கு. நீங்களே பாருங்க எவ்வளோ ஒரு அற்புத அதிசயமா இருக்குன்னு. ஒரு இனம் பிரியாத சகோதரர்கள் போல வேலும் மயிலும் எந்த அளவுக்கு துணையா இருக்குன்னு பாருங்களேன். இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னா கூடுதல் விசேஷமா இருக்கும். இந்த அற்புதம் வந்து இன்று நம்ம சொல்லியே ஆகணும் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா உங்களுக்கு முருகன் மீது உள்ள பக்தியும் நம்பிக்கையும் 1000% உருவாக்கும் வகையில அந்த பதிவானது இருக்கும். அதே சமயம் அந்த பதிவை கேட்குற நீங்க அழாம இருக்க மாட்டீங்க. சொல்ற நானும் கட்டாயமா அழுதுகிட்டே தான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு மனசுக்கு நெகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பதிவு. ஆனால் என்னமோ தெரியல, இன்னைக்கு வந்து உங்களை அழ வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். சரி, நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி, எல்லாரும் வேலையில் ரொம்ப பிஸியாக இருப்பீங்க. வீடியோ பதிவு கொடுக்கட்டுமா வேண்டாமா, இல்லை நான் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு பதிவு கொடுக்கட்டுமா அப்படின்னு நீங்களே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நாளைக்கு அந்த பதிவு வரும். அப்படி இல்லைன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு தான் பதிவு வரும், சரிங்களா? எத்தனை பேர் எனக்கு வந்து புதன்கிழமையே வீடியோ பதிவு வேணும்னு கமெண்ட்ஸ் போடுறீங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா நாளை விநாயகர் சதுர்த்தி, என்னுடைய வீடியோ பதிவு அதிகமாக பெண்கள் தான் அதிகமாக பார்க்குறீங்க, அவங்களுக்கு வேலை சரியாக இருக்கும். அதனால் வேண்டி தான் கேட்குறேன், பதிவு புதன்கிழமை கொடுக்கட்டுமா இல்லை வியாழக்கிழமை கொடுக்கட்டுமா அப்படின்னு. உங்களோட கமெண்ட்ஸ்க்காக நான் வெயிட் பண்ணுறேன். இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வேல்வேல் வெற்றிவேல், வேல்வேல் வெற்றிவேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவணபவை. ஓம் சைராம்.